ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு நாம் திருப்பாவை ஆறாம் பாசுரத்தை பற்றி பார்க்கலாம்.
புள்ளும் சிலம்பினகாண்.
புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டில்லையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கு அழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். இப்போ ஆறாம் பாசுரத்தோட பொருளை பார்க்கலாம். ஆண்டாள் மற்றும் தோழிகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவை நோன்பை வந்து தொடர்ந்து செய்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பொழுது நாமும் நம்முடைய தோழிகளும் மட்டும் செய்தால் போதாது, மற்ற பெண்களையும் இதில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வேறு ஒரு பெண்ணுடைய வீட்டுக்கு போகிறாங்க தன்னுடைய தோழிகளோட. அங்கே போய் ஆண்டாள் மற்றும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பாவை, அதாவது அந்த சிறுமியும் வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதையே இந்த பாசுரத்தின் விளக்கமாக அழகாக சொல்லியிருக்காங்க. ஆண்டாள் முதல்ல சொல்றாங்க, புள்ளும் சிலம்பினகான், அதாவது பறவைகளுடைய சத்தங்கள் உனக்கு கேட்கவில்லையா தோழியே அப்படின்னு சொல்லிட்டு, புள்ளரையான் கோவில், அதாவது புள்ளரையான் அப்படி என்றது புள்ள என்பது பறவைகளை குறிக்கிறது, அரையான் என்பது அரசன், அதாவது பறவைகளின் அரசனான கருடன் தன்னுடைய நாயகனான கோ பெருமாளின் இருப்பிடமான கோவில், அந்த கோவிலில் இருக்கக்கூடிய வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டில்லையோ. வெள்ளை விழிசங்கு காலை எழுந்த உடனே பெருமாளை துயில் எழுப்புவதற்காக அங்க இருக்கக்கூடிய சந்நியாசிகள் இந்த வெள்ளை சங்கை வந்து எடுத்து ஊதுவார்களாம். அப்பொழுது பெருமாள் துயில் எழ வேண்டும் என்பதற்காக ஆண்டாள் சொல்றாங்க, உனக்கு இந்த பறவைகள் போடக்கூடிய சத்தம்தான் கேட்கவில்லை, கருடனின் அரசனான பெருமாள் கோவில்ல பெருமாளை துயில் எழுப்புவதற்காக ஊதக்கூடிய அந்த வெள்ளை சங்கின் பேரரவம் மிக பெரிய சத்தம் அதுவுமா கேட்கல அப்படின்னு ஆண்டாள் தோழிய பார்த்து சொல்றாங்க. பிள்ளாய் எழுந்திராய், போதும் நீ தூங்குனது, எழுந்திராய் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் தோழிக்கு உள்ளே இருந்து எல்லாமே கேட்குது, ஆனால் பதில் சொல்ல அவங்க இன்னும் ஆரம்பிக்கல.
பேய்முலை நஞ்சுண்டு கிருஷ்ண அவதாரத்தில் பூதனை என்ற ஒரு அரக்கியை கம்சன் வந்து கிருஷ்ணரை கொல்வதற்காக ஏவி விட்டிருந்தான். அந்த அரக்கியோட வேலையே என்ன என்று பார்த்தீங்கன்னா குழந்தைகளை கொல்வதுதான். அதே போல விஷம் கலந்த பாலை கிருஷ்ணருக்கு கொடுத்து அவரை கொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த பூதனை வரா. அதை பார்த்தவுடனே கிருஷ்ணர் பூதனையை வதம் செய்து விடுகிறார் மற்றும் பூதனையுடைய ஜீவாத்மாவையே வெளியே எடுத்து விடுகிறார். எதற்காக நான் வந்து பூதனையுடைய கதைகளெல்லாம் கேட்க வேண்டும் அப்படின்னு தோழி கேட்கிறாங்க. அதற்கு ஆண்டாள் சொல்றாங்க, அப்பொழுதுதானே நமக்கு மறுபிறவி இருக்காது, அப்பொழுதுதானே நாம் திரும்பவும் கருவறையில் பிறந்து திரும்பவும் அன்னையின் மடியில் பால் குடிக்க வேண்டும் என்ற அவசியம் இருக்காது, மோட்சமும் மற்றும் வைகுண்டத்தையும் அடையலாம் இல்லையா? அதனால மிக சிறந்த பெருமாளின் அவதாரமான கிருஷ்ண கதைகளை கேட்க வேண்டாமா அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. பிறகு கிருஷ்ண அவதாரத்தில் நடந்த இன்னொரு நிகழ்வு, கள்ள சகடம் கலக்கு அழிய காலோச்சி. அதாவது சகடம் என்பது சக்கரத்தை குறிக்கக்கூடியது. கிருஷ்ணர் தன்னுடைய கால்களால எட்டி உதைத்த உடனே பாதி சக்கரம் வந்து பூமியில் விழ மீதி சக்கரம் எங்கே போனதென்றே தெரியவில்லை. அது என்னதான் உயிரற்றதாக இருந்தாலும் கிருஷ்ணரின் கால் பட்ட உடனே வைகுண்டம் அடைந்திருக்குமாம். வைகுண்டத்திற்கு சென்ற பிறகு அங்கே சக்கரங்களில் துண்டை பார்க்கலாம் அப்படி என்றும் விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. அசுரனை வதம் செய்த கிருஷ்ணரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டாமா அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. பெருமாள் எப்படிப்பட்டவர்? வெள்ளத்து அரவியில் துயில் அமர்ந்த வித்தினை. வெள்ளத்து நீரையே இங்க வெள்ளம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அரவு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பாம்பையே வந்து அரவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதிசேஷன் துயில் இருக்கக்கூடிய வடபத்ர சாயி. எப்பொழுதுமே நாராயணர் வெள்ளத்துல, அதாவது பாற்கடல்ல ஆதிசேஷன்ல துயில் கொண்டிருப்பார். இந்த இடத்துல ஆண்டாள் இரண்டு விஷயங்களை சொல்றாங்க. ஒன்று, பிரளய காலத்துல வரக்கூடிய வெள்ளத்தில் அந்த ஆளிலையில் கிருஷ்ணர் படுத்துக்கொண்டு அனைத்து இந்த அண்டங்களையும் தனக்குள் அடக்கி அந்த ஆளிலையில் படுத்து கொண்டு இருப்பதையும் ஒரு விதமாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வடபத்திர சயனத்தை பற்றியுமே அவங்க சொல்றாங்க. வடபத்திர சாயி என்பது யாரு? சாக்ஷாத் அந்த ஸ்ரீரங்கநாதர். ஸ்ரீரங்கநாதர் பாற்கடலில் அழகாக ஆதிசேஷன் குடை பிடிக்க துயில் கொண்டு இருக்கிறார். அதையும் குறிப்பிட்டு அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும், இத்தகைய பெருமாளை தன்னுடைய உள்ளத்தில் கொண்ட முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். முனிவர்கள் என்பவங்க எப்பொழுதும் பெருமாளின் நாமத்தையும் அவரை பற்றி நினைத்து கொண்டே இருப்பவர்கள். யோகிகள் யோகங்களை செய்பவர்கள். இவங்க இருவருமே ஹரி என்ற அந்த பெருமாளை மனதினுள் வைத்திருக்காங்களாம். அதனால மெதுவாக எழுந்திருக்கிறாங்களாம் காலையில எழுந்துக்கும் பொழுது. ஏனென்றால் வேகமாக எழுந்தா தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய பெருமாள் அப்படியே அசைவு வரும் என்பதற்காக மெதுவாக எழுந்து ஹரி அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறாங்களாம், துயிலெழ சொல்றாங்களாம் என்ற பேரரவம். அப்படி அந்த முனிவர்களும் யோகிகளும் ஹரி அப்படின்னு கூப்பிடக்கூடிய அந்த நாமத்தை கேட்கும் பொழுது அந்த நாமம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய், குளிர்ந்து விடாதா, மனமே குளிர்ந்து அமைதி அடையாதா அப்படின்னு ஆண்டாள் தன்னுடைய தோழி கிட்ட சொல்லி எழுந்து வந்து பெருமாளை வணங்க சொல்லி அழைக்கிறாங்க. இதுவே ஆறாம் பாசுரத்தின் விளக்கமாகும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.